ॐ नमः शिवाय.
Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் இருபத்தெட்டு.
புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்து இங்கோர் பொய்ந்நெறிக்கே விலங்குகின்றேனை விடுதிகண்டாய் விண்ணும் மண்ணுமெல்லாம் கலங்க. முன்னீர் நஞ்சு அமுதுசெய் தாய்க்கு கருணாகரனே. துலங்குகின்றேன் அடியேன் உடையாய் என் தொழுகுலமே.
பொழிப்புரை. விண்ணுலகமும் மண்ணுலகமும் முழுவதும் அஞ்சிக் கலக்கமுற்றபோது கடலில் எழுந்த விடத்தை அமுதமாக உண்டவனே! அருட்கடலே! என்னை ஆளாக உடையவனே! என் வேதியனே! அடியேன் பிறப்புக்கு அஞ்சி நடுங்குகின்றேன். ஐம்புலன்களும் திகைக்கச் செய்ய, திகைப்பை அடைந்து, இவ்விடத்தில் ஒரு பொய் வழியிலே, உன்னை விட்டு விலகித் திரிகின்ற என்னை விட்டு விடுவாயோ?
Meaning, O my Lord, the Kind One, my Master, you drank the poison from the Milky Sea, in order to save those scared beings of heaven and earth. I have been confused by my sensory desires and had taken the wrong path. Would you give up on me for my weakness?